ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் எவ்ரி மந்த் அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்கறதுனால ஸோ அவங்களுக்காக அபிஜித் நட்சத்திரம் பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த இருபத்தி நான்கு நிமிட கால அளவை தான் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கிருஷ்ண பரமாத்மா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான மறைந்து போன பிரம்மாவினுடைய நட்சத்திரத்தை கலியுக மக்கள் வந்து தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய மயில் பீலியில வந்து ஒளிச்சு வச்சுக்கிறார். ஸோ அதை தான் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கும் போது நமக்கு வந்து அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் வந்து இதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்மளோட கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம வந்து வைக்கணும். கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி இரண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஸோ அந்த தீபத்தை வந்து மலர்களால் அலங்காரம் பண்ணி அபிஜித் ஸ்துதியை சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம வந்து வேலைக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க, பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அது ரிலேட்டடான ஸ்லோகம்ஸும் நம்ம வந்து சொல்லலாம். நம்ம சேனலில் நிறைய ஸ்லோகம்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்தும் நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட புண்ணியம் வந்து எவ்வளவு நம்ம பண்ணியிருக்கோமோ ஸோ அதை பொறுத்து நம்மளோட அந்த பிரார்த்தனைக்கான பலனும் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால அவர்களும் வந்து பயனடைவாங்க இல்லையா? ஸோ அந்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேரும். உங்களுடைய பிரார்த்தனையும் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு பதினெட்டு மணிக்கு தொடங்கி ஆறு நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மிராக்கிள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வந்து நம்ம மற்ற வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு ஸோ நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து ப்ரேயர்ஸ் வந்து வைக்கிறோம். ஸோ அதுக்காக வந்து டைம் வந்து ஒதுக்கி அந்த டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வந்து உங்களோட கோல் என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட பிரார்த்தனைகளை வந்து கிருஷ்ணர் முன்னாடி வைங்க. கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் இதனால வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிஸையும் வந்து நம்மளோட கமெண்ட் செஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு பதினெட்டிலிருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த Miracle twenty four மினிட்ஸை தவறாமல் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதியை பார்த்துடலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவள சாரி பவத்த வளாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமம். ஸோ இந்த அபிஜித் ஸ்துதியோட லிரிக்ஸை வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் ரெஃபர் பண்ணி இதை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த இந்த பிரபஞ்சத்திற்கும் தெய்வத்திற்கும் என்னுடைய தோழிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.